பச்சை பொய்ய, அண்ட புழுக, ஜம்மு காலத்தில் வடிகட்டின பொய்ய அண்ணாமலையோ தமிழிசையோ யாரோ வானதியோ பேசினாங்க, நயினார் நாகேந்திரனோ எச் ராஜாவோ பேசினா அதை கண்டுக்க வேணாம், நீங்கள் புறந்தள்ளிட்டு போகலாம். நாட்டின் பிரதம மந்திரி பேசுகிறார். இஸ்லாமியர்களுக்கு எதிராக திட்டமிட்ட வன்முறையை, வெறுப்பை மோடி கக்க தொடங்கி இருக்கிறார். அடுத்த ஒரு நாலஞ்சு வாரங்களில் தேர்தல் நடக்கும்போது என்ன மாதிரியான பாரதூரமான விளைவுகளை இது ஏற்படுத்தும் என்பதை நினைத்து பார்ப்பதற்கு நமக்கு அச்சமாக இருக்கிறது. ஏன்னா பத்த வைக்கிறார் மோடி. உன் பத்து வருஷ சாதனையை சொல்லி நீ ஓட்டு கேட்கணும்ல, கேட்டியா? இல்லை பத்து நாளைக்கு முன்னால் அந்த மேனிஃபெஸ்டோ இருக்கு சொன்னியா? அதாவது கேட்கல. சரி, ராமர் கோயில் கட்டினியா, அதை சொல்லி ஓட்டு கேட்குறியா? அதுவும் கிடையாது. முந்நூற்றெழுபதை நீக்கினதால தேனும் பாலும் புரண்டு ஓடிச்சுங்க இல்லையா, அதை சொல்றியா? அதுவும் கிடையாது. அவன் மேனிஃபெஸ்டோவில் அதை சொல்லியிருக்கான், இதை சொல்லியிருக்கான், பழைய காலத்தையே பேசிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? ஒன்று ஜவஹர்லால் நேரு, இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலில் மன்மோகன் சிங் என்ன சொன்னார், அல்லது ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுக்கு போயிடுவார். ஒன்று வண்டி வந்து ரிவர்ஸ் கியரில் போவோம், இல்லை பாஞ்சு பாஞ்சு முன்னால் ஓடும். இப்போ இருக்க பிரசண்ட்டை பற்றி பேசவே மாட்டார். வேலை இல்லாத இடத்தை பற்றி வாயில் ஒரு வார்த்தை வந்ததா? விலைவாசியை பற்றி ஒரு வார்த்தை வந்ததா? ஜிஎஸ்டி பற்றி உன் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வந்ததா? இன்னைக்கு என்ன நிலைமை? ஐம்பது வருஷத்துல இல்லாத அளவுக்கு விலைவாசி திண்டாட்டம். ஒரு எரிமலை குழம்பின் மீது இந்தியா அமர்ந்திருக்கிறது. ஞாபகம் வச்சுக்கோ, எல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்காதீங்க. எப்போ வெடிச்சு சதற போகுதுன்னு தெரியாது. இதே பேச்சை வேறு எவராவது பேசியிருந்தால், வேற எந்த கட்சியை சார்ந்த வேறு எந்த நபராவது பேசியிருந்தால், அல்லது பிஜேபியிலே வேற எவனாவது பேசியிருந்தாங்கன்னா, அல்லது யாராவது தனிநபர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், சினிமா பிரபலங்கள், பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நாடறிந்த முகமறிந்த யாராவது ஒருவரோ, அல்லது பலருக்கும் தெரியாத உள்ளூர் அளவில் பிரசித்தி பெற்றவர்களோ, அல்லது யாருக்குமே தெரியாத வழிப்போக்கர்களோ யார் பேசியிருந்தாலும் தேர்தல் ஆணையம் தானாக முன் வந்து புகாரே இல்லாமல் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கும். நாட்டின் பிரதம மந்திரி பேசுகிறார். உலகம் முழுவதும் இந்தியாவை இன்று காரி துப்புது. சர்வதேச சமூகம் இந்தியாவின் முகத்தில் காரி துப்புது. சர்வதேச ஊடகங்கள், எல்லா ஊடகங்களும், நியூயார்க் டைம்ஸ்லேருந்து, கார்டியன்லேருந்து, Independent, Financial Times, Reuters, B B C, எல்லா சர்வதேச ஊடகங்களும் இன்று இந்தியாவின் முகத்தில் காரி உமிழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதிர்ச்சியில் பல நாடுகள் உறைந்து போயிருக்கின்றன. ஏனெனில் நூற்றி நாற்பது கோடி மக்களை கொண்ட ஒரு தேசத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் மக்கள் தொகை இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய ஒரு தேசத்தில், இருபது கோடிக்கு மேல் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய ஒரு தேசத்தில் இப்படிப்பட்ட பேச்சுக்களை ஒரு பிரதம மந்திரி பேசுகிறார் என்றால் அதனுடைய தொடர் நடவடிக்கைகள், ஃபாலோ அப் ஆக்ஷன், மிகப்பெரிய கலவரங்கள் வெடிக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது. ஜெனசைடு நடக்கும் இந்தியாவில், அதற்கு வாய்ப்பு அதிகம் என்று ஏற்கனவே கடந்த பல ஆண்டுகளாக மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சர்வதேச நிபுணர்கள், ஜெனசைடு குறித்த நல்ல அறிவுள்ள நிபுணர்கள் தொடர்ந்து எச்சரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் மோடியின் இந்த பேச்சு மிகப்பெரிய அதிர்ச்சியை, அதிர்வலைகளை உலகின் பல நாடுகளிலும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால்தான் சர்வதேச ஊடகங்கள் மிக கடுமையாக இந்தியாவை விமர்சித்து, மோடியை விமர்சித்து இன்று எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆபத்தான கட்டத்தை நோக்கி இந்தியாவை நகர்த்தி கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி.
இல்லை, அதில் அவர் சொன்னதுக்கான அவர் சொன்னதோட ரீசன் அறிக்கையில் இருக்கிறது தானே அவர் சொல்கிறாரு அப்படின்னு பாஜக ஆதரவாளர்கள்லாம் ஒரு பக்கம் சொல்லும் பொழுது அதற்கான பதிலை வந்து ராகுல் காந்தி சொல்கிறாரு, நாங்கள் சொன்னதனுடைய அர்த்தம் இங்கே வந்து தொண்ணூறு சதவீதம், அதாவது மோடியினுடைய நண்பர்கள் கிட்ட இருந்து பணத்தை மீட்டு தொண்ணூறு சதவீதம் இந்தியர்களுக்கு நாங்க வந்து கொடுப்போம், இதை தான் நாங்க வந்து தேர்தல் அறிக்கையில சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் இது ஒரு ஒரு தகுந்த பதிலடியா நீங்க அதை பார்க்குறீங்களா? இந்த கருத்தை
அதாவது அவங்களோட மேனிஃபெஸ்டோவில் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னு அவங்க சொல்லியிருக்காங்க. வளங்களை பிரித்து கொடுப்போம். வளங்களை பிரித்து கொடுப்போம்னா எல்லார்கிட்டேருந்தும் பிடிங்க, உங்கள் வீட்டிலேருந்து, கிலோ வீட்டிலேருந்து, இவர் வீட்டிலேருந்து, அவர் வீட்டிலேருந்து, என் வீட்டிலேருந்து பிடுங்கி கொடுப்பான்னு அர்த்தம் கிடையாது. அதிகமாக பணம் வச்சுருக்கவனா அதிகமாக டேக்ஸ் பண்ணுவோன்னு தான் அதோட மீனிங். ஒரு சதவீத மக்கள் நாற்பது சதவீத வெல்த்தை இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் அவங்க மீன் பண்ணுறாங்க. உலகின் பல நாடுகளும் இந்தியாவை இன்று எச்சரிப்பதற்கான காரணம், இந்தியாவின் பிரச்சனை இன்றைக்கு வறுமை அல்ல, ஏற்றத்தாழ்வு. நூறு ஆண்டுகளில் இல்லாத ஏற்றத்தாழ்வு இந்தியாவில் இருக்கிறது. ஏற்றத்தாழ்வில் இந்தியா தான் உலகிலேயே முதலிடம். இந்தியாவை விட வறுமையான நாடுகளும் உண்டு, இந்தியாவை விட வளமையான நாடுகளும் உண்டு. ஆனால் ஏழைக்கும் பணக்காரனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இவ்வளவு பெரிய இடைவெளியாகவும் அது சீரான இடைவெளியில் அதிகரித்து வருவதும் இந்தியாவில் தான் உலகிலேயே காணப்படுகிறது. இதுதான் பிரச்சனை. வறுமை அல்ல பிரச்சனை, ஏற்றத்தாழ்வு தான் பிரச்சனை. அதை நாங்கள் நீக்குவோம், ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவோம், டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்ன்னு காங்கிரஸ் கட்சி சொல்லுது. விஷமத்தனமாக, போக்கிரித்தனமாக, அயோக்கியத்தனமாக அதை திசை திருப்புகிறார் மோடி. அவர் தன்னை ஒரு மன்னராக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மோடி தன் வாயிலிருந்து உதிர்க்கக்கூடிய வார்த்தைகள் எவ்வளவு நாராசமானவை என்பதை குறித்த புரிதல் இல்லாமல் இன்று விளையாடி கொண்டிருக்கிறார். இந்த சமூ இந்த சர்வதேச சமூகம், உலகின் மற்ற நாடுகள், இன்டர்நேஷ்னல் மீடியா தன்னை பற்றி என்ன பேசுதுன்ற கவலை மோடிக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறார், இப்படி பேசுறது மூலமாக இந்தியாவில் தனக்கு வெற்றி வாய்ப்பு கூடும். நல்லா கவனிங்க, ஃபஸ்ட்டு ஃபேஸில் இதை அவர் பேசலை, தமிழ்நாடு உள்ளிட்ட இடங்கள்ல நடக்கும்போது பேசலை. ரெண்டாவது ஃபேஸில் இப்போ அடுத்து வரக்கூடிய அஞ்சு ஃபேஸ்லையும் இதை தான் அவர் ஆறு ஃபேஸில் இதான் பேச போகிறார். இன்றைக்கி தான் ரெண்டாவது ஃபேஸுக்கு இருபத்தி மூணாந்தேதி பிரச்சாரம் முடியுது சாயங்காலம் அஞ்சு மணிக்கு. அதுக்கு பிறகு இருபத்தி இருபத்தி ஆறாம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சதுன்னா வட இந்தியாவில் தான் அஞ்சு ஃபேஸ், மே ஏழாம் தேதியிலேருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் எந்த திசையில் பிரச்சாரம் போக போகிறது என்பதை மோடி கோடிட்டு காட்டிவிட்டார். இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை மோடி டன் டன்னாக கக்க துவங்கி இருக்கிறார். அதான் அமித்ஷாவும் கக்க துவங்கி விட்டார். இனி எல்லா பிஜேபியில் இருக்க குஞ்சுங்குழுவும் உட்பட இந்த பாதையில் தான் தங்களுடைய பிரச்சாரத்தை கொண்டு போக போகிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிராக தெளிவானதொரு அரசியலை மோடி இன்று கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார். அந்த நெரேட்டிவ் அவர் செட் பண்ணியிருக்காரு. இது ரொம்ப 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 ஆபத்தான ஒரு அரசியல். இதை வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. எங்கேயாவது ஏதாவது கலவரங்கள் வெடித்ததுன்னா அதற்கு முழுக்க முழுக்க நரேந்திர மோடி தான் பொறுப்பு. பிரதமர் பொறுப்பு பதவிக்குரிய எந்த பொறுப்பும் இல்லாமல் கேவலம் தேர்தல் வெற்றிக்காக சொந்த நாட்டு மக்களையே இருகூறாக பிளந்து ஒருவருக்கு எதிராக ஒருவரை நிறுத்தி வைக்கக்கூடிய காரியத்தில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
அண்ணாமலை தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லும் பொழுது காங்கிரஸ் என்ன வாக்குறுதி கொடுத்துச்சோ அந்த அடிப்படையில அதை கோட் பண்ணி தான் பிரதமர் பேசியிருக்காரு. அவர் பேசுனது எந்த தவறும் கிடையாது.
என்ன வாக்குறுதி கொடுத்தான் காங்கிரஸ்? காங்கிரஸ் வந்து தாலி அறுத்து, இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லிம்ஸுக்கு கொடுப்பேன்னு காங்கிரஸ் சொல்லியிருக்கானா? உங்கள் மங்கள் சூத்ரா, உங்கள் மங்கள் சூத்ரானா தாலி, உங்கள் தாலி அறுத்து உங்கள் நகையை பிடுங்கி உங்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸுக்கு கொடுப்பாங்கன்னு பேசுகிறாரு மோடி. எங்கே சொல்லியிருக்கு மேனிஃபெஸ்டோவில்? எந்த இடத்துல எங்கே சொல்லியிருக்கு?
எந்த இடத்துல சொல்லியிருக்கு காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோல?
அதுலயும்
டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்ன்றதையும் தாலி அறுப்புன்றதும் ஒன்னா?
இல்ல, சமூகத்தில் சமமான வளர்ச்சியை உறுதி செய்வதற்கான அந்த ஒரு பொருளாதார வளர்ச்சியை தான் கொடுக்கணும்.
அதை தானங்க சொல்றாங்க. இந்தியாவோட பிரச்சனையே இன்றைக்கு வறுமை கிடையாது, ஏற்றத்தாழ்வுன்றது எல்லாருக்கும் தெரியும்ல. அதை ஏற்க மோடி மோடியும் பிஜேபியும் அவருடைய தொங்கு சதைகளும் அவருடைய அடிமைகளும் மறுக்கிறார்கள். இன்னைக்கு இந்தியாவோட பிரச்சனை வறுமை கிடையாது, ஏற்றத்தாழ்வு. நூறு ஆண்டுல பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்ததை விட மோசமான ஏற்றத்தாழ்வு இன்னைக்கு இருக்குது. ஒரு சதவீத மக்கள் நாற்பது சதவீத வளங்களை வச்சிருக்காங்கன்றது உண்மை. பத்தாண்டு கால மோடி அரசின் சாதனைகள் என்னன்னா ஒரு சிலரிடம் மட்டுமே எல்லாம் குவிந்து போவது. இது கிடையாது முதலாளித்துவ பொருளாதார வளர்ச்சி, சந்தை பொருளாதார வளர்ச்சி இது கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. தொண்ணூத்தொன்னுல மன்மோகன் சிங் கொண்டு வந்தது தான் உண்மையான சீர்திருத்தம். ரெண்டு பேர் டியோபொலி டெலிகாமா யாரு, ஜியோவும் ஏர்டெல்லும் தான். இந்த மாதிரி ஒவ்வொன்றுலையும் ஒரு ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் தான். இது பேரழிவுக்கு இந்தியாவை இட்டு செல்லும். ஸ்பெக்ட்ரத்தில் என்ன சொன்னானுங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஸ்பெக்ட்ரம் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல ஆக்ஷன் கொடுத்ததை கம்ப்ளீட்டாக ரத்து பண்ணி இனிமேல் ஸ்பெக் ஸ்பெக்ட்ரம் ஆக்ஷனை வந்து பொது இதுதான் வந்து நீங்கள் ஏலத்தில் தான் விட்டு எடுக்கணும்னாங்க. நேற்று என்ன நேற்று என்ன அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கான் சுப்ரீம் கோர்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. சில இடங்களில் சில முக்கியமான கேஸில் ஆக்ஷன் இல்லாமல் நாங்கள் ஸ்பெக்ட்ரத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அனுமதி வேணுன்றான். ஏன்? அதானிக்கும் அம்பானிக்கும் உனக்கு தேவையான பணக்காரர்களுக்கு நீ அப்படியே இயற்கையோட வளம், அது ரேர் வெல்த்து, அதை கொடுக்க போற நீ. குறிப்பிட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பணக்காரர்களிடம் இந்தியாவை அடகு வைத்துக் கொண்டிருக்கிறார் மோடி. ஏற்றத்தாழ்வை நீக்குவோம் தான் அந்த மேனிஃபெஸ்டோ சொல்லுது. பச்சை பொய்ய, அண்ட புழுக, ஜம்மு காலத்தில் வடிகட்டின பொய்ய அண்ணாமலையோ தமிழிசையோ யாரோ வானதியோ பேசினாங்க, நயினார் நாகேந்திரனோ எச் ராஜாவோ பேசினா அதை கண்டுக்க வேணாம், நீங்கள் புறந்தள்ளிட்டு போகலாம். நாட்டின் பிரதம மந்திரி பேசுகிறார். இஸ்லாமியர்களுக்கு எதிராக திட்டமிட்ட வன்முறையை, வெறுப்பை மோடி கக்க தொடங்கி இருக்கிறார். அடுத்த ஒரு நாலஞ்சு வாரங்களில் தேர்தல் நடக்கும்போது என்ன மாதிரியான பாரதூரமான விளைவுகளை இது ஏற்படுத்தும் என்பதை நினைத்து பார்ப்பதற்கு நமக்கு அச்சமாக இருக்கிறது. ஏன்னா பத்த வைக்கிறார் மோடி. குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன செஞ்சாரோ அதை இப்போ நாடு தழுவில செய்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது எலெக்ஷனில் கூட அவர் இந்த அளவுக்கு செய்யலை. தன்னோட சாதனைகளை மோடி தானே முறியடித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட வெறுப்பு பேச்ச ஊடுருவல்காரர்கள், யார் ஊடுருவல்காரர்கள்? உன் சொந்த மக்களை நீ எப்படி ஊடுருவல்காரர்கள்னு சொல்லுவ? நீ எல்லாருக்கும் தான் நம்ம பிரதம மந்திரி, ஓட்டு போட்டவன் போடாதவன் எல்லாருக்கும். நூற்றி நாற்பது கோடி மக்களின் தலைவர் இல்லையா நீ? ஊடுருவல்காரர்கள்லாம் யார் ஊடுருவல்காரர்கள் சொல்லு? அப்போ ஊடுருவல்காரர்களை வச்சுக்கிட்டு நீ வந்து
ஊடுருவக்காரர்கள் அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்கள்.
எவ்வளோ கேவலமான வார்த்தை. நீங்களே ஆறாவது புள்ள, உங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க ஆறாவது புள்ள. இதெல்லாம் ஒரு பேச்சா? ஒரு பிரதம மந்திரி வாயிலேருந்து இந்த வார்த்தைலாம் வரலாமா? தான் பிரதம மந்திரியாக இருப்பதற்கு கிஞ்சித்தும் தகுதி இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் இந்த தேர்தல் பரப்புரையில் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் மோடி. அதிகமாக புள்ள பெற்றுக்கிறோம், இது எவ்வளோ கேவலமான வார்த்தை இது. குழந்தை பிறக்கிறதுன்றது இயற்கையின் அருட்கொடை. எவ்வளோ கோடி இருந்தாலும் உனக்கு கொடுப்பனை இருந்தால் தான் பிறக்கும்னுவாங்க. அதனால் புள்ள பெற்றுக்கிறவங்களாம் பெரிய தர்மசாலி, குழந்தை பெற்றுக்க முடியாதவங்கெல்லாம் பாக்கியம் இல்லாதவர்கள் அப்படி அந்த அர்த்தத்தில் சொல்லலை, சத்தியமாக நான் சொல்லலை. ஆனால் நான் சொல்ல வர்றது என்னன்னா, குழந்தை பெரு பேரு என்பது வந்து அது ஒரு இயற்கையின் வரம் தான், சந்தேகமே இல்லாமல் இல்லையா?
குழந்தை பெற்றுக்கிறவனை நீ குற்றவாளியாக்கி குழந்தை பெற்றுக்கொள்ளுபவர்கள் அப்படின்னு சொல்றது வந்து என்ன புத்தி இதெல்லாம்? கீழ்த்தரமான புத்தி இல்லை இது. இதோட பார்க்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இவர் என்னெல்லாம் பேசுகிறாருன்னு நீ பார்க்கணும். குஜராத் இன படுகொலைகளுக்கு பிறகு ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் வந்து அங்கே கேம்பில், ஷா ஆலம் கேம்பில் இருக்கும்போது அந்த கேம்பெல்லாம் திடீர்னு இழுத்து மூடுவேன்னாரு. பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடிய எந்திரங்களுக்கு நாமல் ஏன் வந்து அடைக்கலம் கொடுக்க வேண்டும்னாரு. இவ்வளோ கேவலமாக பேசின மனுஷன் இந்த பிரதம மந்திரியாய் பத்து வருஷம் அப்படியே கொஞ்சம் தழுக்கா இருந்தார். இப்போ முகமூடி கிழிஞ்சு தொங்குது. எந்த இடத்துல காங்கிரஸ் பார்ட்டியோட மேனிஃபெஸ்டோவில் புடுங்கி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கான்? டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்துக்கும் தாலி அறுக்கிறதுக்கும் ரெண்டும் ஒன்றா? என்ன வார்த்தை இதெல்லாம்? நியாயப்படுத்தவே முடியாத ஒரு விஷயத்த மோடி செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இல்ல ஏற்கனவே
இதுக்கு பிறகும் அதுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பல பேர்.
இப்ப இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் வந்து இந்தியாவினுடைய நாட்டினுடைய சொத்துக்கள்ல பெரும்பான்மையான முன்னுரிமை அப்படிங்கிறது சிறுபான்மை மக்களுக்குன்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி.
ஏங்க அந்த பேச்சு வந்து இல்லைங்க, அது விஷமத்தனமாக திசை திருப்புறாங்க. டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு தேசிய வளர்ச்சி குழு கூட்டத்தில் அன்றைய பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் பேசினதுங்க அது. இந்தியாவின் இயற்கை வளங்களில் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பெண்கள், கடைசியாக மைனாரிட்டிஸ் அவர்களுக்கு தான் முன்னுரிமைன்னு சொன்னதை அந்த முதல்ல சொன்னதெல்லாம் அறுத்துட்டு மைனாரிட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. என்ன கீழ்த்தரமான பேச்சுங்க இதெல்லாம். மக்களை ரெண்டு இரு கூறா பிளந்து ரத்தம் குடிக்கிறானுங்க. பத்து வருட சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க முடியவில்லை. பத்து நாளைக்கு முன்னால் ரிலீஸ் பண்ண அவங்க தேர்தல் அறிக்கை மேனிஃபெஸ்டோவில் இருக்கிறத சொல்லி வா வாக்கு கேட்க முடியல. Start up India, start India, make in India, அந்த இந்தியா, இந்தியா இந்தியான்லாம் பேசினாரு. அதெல்லாம் அதோட சாதனைகளை என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்க துப்பு இல்லை. காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் இருக்க க குறைய எடுத்து வந்து ஒரு நொட்டுறாரு. உங்கள் மேனிஃபெஸ்டோ பேசுங்க சார், உன்னால் முடியாது. உங்ககிட்ட இருக்க ஒரே ஆயுதம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம். அதை தான் நீங்கள் கையில் எடுத்திருக்கீங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் ஒன்று தான் பிஜேபி, மோடி, ஆர்எஸ்எஸோட அடிநாதம். இதை புரிஞ்சுக்கோங்க நல்லா. எவ்வளோதான் மூடி மூடி மறைச்சிங்கனாலும் இதை நீங்கள் உங்களால் மறைக்க முடியாது. அந்த இஸ்லாமிய வெறுப்பு, ஆழமான இஸ்லாமிய வெறுப்பு இன்னைக்கு வெளியில் வந்திருக்குது. அவ்வளோதான். உன் பத்து வருஷ சாதனையை சொல்லி நீ ஓட்டு கேட்கணும்ல, கேட்டியா? இல்லை பத்து நாளைக்கு முன்னால் அந்த மேனிஃபெஸ்டோ இருக்கு சொன்னியா? அதாவது கேட்கல. சரி, ராமர் கோயில் கட்டினியா, அதை சொல்லி ஓட்டு கேட்குறியா? அதுவும் கிடையாது. முந்நூற்றெழுபது நீக்கினதால தேனும் பாலும் புரண்டு ஓடிச்சுங்க இல்லையா, அதை சொல்றியா? அதுவும் கிடையாது. அவன் மேனிஃபெஸ்டோவில் அதை சொல்லியிருக்கான், இதை சொல்லியிருக்கான், பழைய காலத்தையே பேசிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? ஒன்று ஜவஹர்லால் நேரு, இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலில் மன்மோகன் சிங் என்ன சொன்னார், அல்லது ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுக்கு போயிடுவார். ஒன்று வண்டி வந்து ரிவர்ஸ் கியரில் போவோம், இல்லை பாஞ்சு பாஞ்சு முன்னால் ஓடும். இப்போ இருக்க பிரசண்ட்டை பற்றி பேசவே மாட்டார். வேலை இல்லாத இடத்தை பற்றி வாயில் ஒரு வார்த்தை வந்ததா? விலைவாசியை பற்றி ஒரு வார்த்தை வந்ததா? ஜிஎஸ்டியை பற்றி உன் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வந்ததா? இன்னைக்கு என்ன நிலைமை? ஐம்பது வருஷத்துல இல்லாத அளவுக்கு விலைவாசி திண்டாட்டம். ஒரு எரிமலை குழம்பின் மீது இந்தியா அமர்ந்திருக்கிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்காதீங்க. எப்போ வெடிச்சு சதற போகுதுன்னு தெரியாது. எல்லாம் அப்படி இருக்க வரைக்கும் தான் தலுக்கா. எங்கன்னா பத்து பத்து இஷ்டம் வச்சுங்க, வெடிச்சு சதுரும். சர்வதேச தொழிலாளர் அமைப்பு, இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன், நூறு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய அமைப்பு.
அவனோட அறிக்கை என்ன? Indian employment report two thousand twenty four, முப்பத்தேழு பர்சன்ட்டுக்கு மேலே இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க. ஐம்பது வருஷத்துல இல்லாத அளவுக்கு வேலை வேலை இல்லாத திண்டாட்டம் தலைவிரிச்சு ஆடுது. வேலை இல்லாதவர்களில் நல்லா கவனி, எழு வேலை இல்லாதவர்களில் எண்பத்தி மூணு பர்சன்ட் இளைஞர்கள், பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளவன். உடனே கேட்கலாம், அப்படி பார்த்தா ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, எண்பதுகளையும் தொண்ணூறுகளையும் வேலை இல்லாமல் இருந்த ஒரு இளைஞனோட வாழ்க்கை தரத்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இளைஞனோட வாழ்க்கை தரம் கொஞ்சம் உயர்ந்ததாக தான் இருக்கும். வறுமை நிறம் சிவப்பு வரும்போது தாடி வச்சுக்கிட்டு ஜோல்னா போய் போட்டுக்கிட்டு லவ் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு பொண்ணு இருக்கும். கமல் போய் லவ் பண்ணுவார்ல, வேலை இல்லா திண்டாட்டம். அதே மாதிரி பாலைவன சோலைகள் அந்த காலத்தில் வந்த படம்லாம் நீ பார்த்தீங்கன்னா இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரியான இளைஞர்கள் கிடையாது. ஆனால் வேலை இல்லா திண்டாட்டம் இருக்குது, பெரிய அளவில் இருக்குது. வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்குது. இது ரெண்டையும் போட்டு குழப்பிக்கூடாது. வேலை இல்லா திண்டாட்டத்தை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை மோடி பேச
காலகட்டத்துக்கு ஏற்ப வாழ்க்கையினுடைய தரம் அப்படின்ற மாறுபடும்.
உயரும், கரெக்ட். வேலை இல்லா திண்டாட்டம் இன்னைக்கு இந்தியாவோட மிகப்பெரிய பிரச்சனை. ஒரு வெடிகுண்டு மேலே நம்ம உட்காந்துருக்கோம். ஒரு வார்த்தை உன் வாயிலேருந்து வந்ததா? Make in India, make in இந்தியான்னு சொன்னீங்கல்ல, எவ்வளோத்தை உற்பத்தி பண்ணீங்க இந்தியாவில்? மேக் இன் இந்தியா மூலமாக வந்த வேலை வாய்ப்பு என்ன? ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும்னு ரெண்டாயிரத்தி பதினாலில் சொல்லிட்டு தானே நீ வே பதவிக்கு வந்த. எவ்வளோ வேலை வாய்ப்பு உருவாக்கணும்? ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்க நீ தயாரா? காங்கிரஸ் கட்சி ஏக்கடை கட்டு போதும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். காங்கிரஸ் கட்சி தாலி அறுத்தே கொடுக்கட்டும், இந்துக்கள் தாலி அறுத்தே கா முஸ்லீம்ஸுக்கு காங்கிரஸ் கொடுக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். அது ஒரு வாதத்துக்கு உண்மைன்னு வச்சுப்போம். அது பச்சை பொய், அது வேற. ஒரு வாதத்துக்கு அது உண்மைன்னு வச்சுப்போம், அதை பேசுவோம். அதுக்கு முன்னால் நான் கேட்குறேன், உன் சாதனை என்ன? உங்கள் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் நீ கொடுக்கணும்ல, செஞ்சு இன்னத்தை செஞ்சு கீழ்ச்சிங்கன்னு கொடுக்கணும்ல. நீங்கள் சொன்னதை தான் கேட்குறேன், வேறு எதுவும் கேட்கல. உங்களோட முக்கியமான வாக்குறுதி என்ன? ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கும்.
ஆண்டுக்கு ரெண்டு கோடி.
அரசு வேலையை நீங்கள் சொல்லலை, அதனால் நான் அரசு வேலையை உருவாக்கலன்னு கேட்கல, கண்டிப்பாக கேட்கல. ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகளை நீ உருவாக்கும்னு சொன்ன, உருவாக்குனியா? இல்லை. கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வரத்துக்கு டாஸ்க் ஃபோர்ஸ் போடுன்னு சொன்னீங்க. பாஞ்சு லட்சம் ரூபாய் எல்லாரும் பேங்க் அக்கௌண்ட்லேயும் நீ போடுன்னு சொன்னியா, ஏன் போடலை? நான் அதை கேட்கல, ஏன்னா நான் சொல்லலைன்னு நீ சொல்கிற, ஒத்துக்கிறோம். ஆனால்
நான் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் உள்துறை அமைச்சர்.
ஃபினான்ஷியல் டாஸ்க் ஃபோர்ஸ் அமைப்போன்னு நீங்கள் சொன்னீங்க, கருப்பு பணத்தை மீட்டு எடுத்துட்டு வரதுக்கு. செஞ்சியா? செய்யலை. விவசாயிகளோட வருமானத்தை ரெட்டி பார்க்கும்னு சொன்னேன், செஞ்சியா? செய்யலை. மேக் இன் இந்தியாவோட ஸ்டேட்டஸ் என்ன இன்னைக்கு? ஸ்கில் இந்தியா ஸ்டேட்டஸ் என்ன? அடுக்கிக்கிட்டே போகலாம். எதையுமே செய்யலை. கார்பரேட்ஸுக்கு இந்த நாட்டை வித்ததை தவிர நீ எதையுமே செய்யலை.